Karur மாவட்டம் குளித்தலையில் ஏடிஎம் இயந்திரத்தில் பணம் எடுத்த முதியவரிடம் மர்ம நபர் ஒருவர் 7000 ரூபாய் பணத்தை பறித்துக் கொண்டு தப்பியோடிவிட்டார். இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். குளித்தலை அருகே மேட்டுமருதூர் கிராமத்தை சேர்ந்தவர் இளங்கோவன். ஓய்வு பெற்ற ஆசிரியரான இவர் குளித்தலை பேருந்து நிலையம் அருகே இந்தியன் வங்கி ஏடிஎம் மையத்தில் நேற்று 7000 ரூபாய் பணம் எடுத்தார். அப்போது அருகே நின்று கொண்டிருந்த நபர் இளங்கோவனிடம் இருந்து பணத்தை பறித்துக் கொண்டு தப்பியோடிவிட்டார். பணத்தை பறித்த நபர் ஏடிஎம் மையத்திலிருந்து 100 மீட்டர் தொலைவில் நிறுத்தப்பட்டிருந்த காரில் தப்பி செல்லும் வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இந்த காட்சிகளை கைப்பற்றியிருக்கும் போலீசார் பணம் பறித்த நபரை தேடி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.